விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து பருகூர் போகிற வழியில் அந்தியூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஆறு ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்துருக்குறேங்க. பார்த்திங்கன்னா இந்த தோட்டம் வந்து தார் ரோடு முகப்பில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி வருங்க. ஐநூறுலேருந்து ஒரு அறநூறு அடி வரும். இப்போ நாம் வந்து இந்த தோட்டத்துக்கு உண்டான ஜலமூல பகுதியில் தான் நின்றுட்டுருக்குறோம். இதாங்க ஜலமூலை, நம்ம நிற்கிறதா ஜலமூலை. இதிலிருந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இந்த காட்டுக்கு வடக்கு திசையில் தான் நின்றுட்டுருக்குறோம். இந்த காட்டுக்கு வடக்கு திசையில் தான் இந்த ரோடு அமைஞ்சிருக்குது. வடக்கு திசையில் ஜலமூலையில், அதாவது ஈசானிய மூலையில் நின்றுட்டுருக்குறோம். இப்போ இந்த ஜலமூலையிலிருந்து பார்த்திங்கன்னா தெற்கு நோக்கி அக்னி மூலை இருக்கிற திசையை பார்த்துட்ருக்குறோம். இப்போ நாம் ரோட்லேயே வந்து வாயு மூலைக்கு போய் எல்லா மூலையிலும் எல்லா பகுதியிலையுமே பார்த்துட்டு வருவோம். இன்னும் ஒவ்வொன்றா வந்து அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் முதல்ல ஃபோன் நம்பரை சொல்லிடுறேங்க. ஃபோன் நம்பர் கம்ப்ளைண்ட்டு நிறைய கம்ப்ளைண்ட்டு தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுங்க. இதுதான் நம்ம நம்பரு. அப்புறம் இந்த தோட்டத்தினுடைய சுற்றுப்பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தண்ணி ஏரியா, ஃபுல்லாக எல்லாமே தோட்டம் தோப்பு தான். பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு தென்னந்தோப்பு, பக்கத்தில் பார்த்திங்கன்னா கோழி பண்ணை, இந்த மாதிரிலாம் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க கரும்பு, நல்லா கரும்பெல்லாம் நல்லா வெள்ளாமை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்து தோட்டம். இப்போ நாம் பார்க்க வந்த தோட்டம் பார்த்திங்கன்னா இதுதான். வாழை போட்டிருக்குதுங்களா, இது முழுசும் தான். ரோடு பேஸு ஒரு ஐநூறு அறநூறு அடி வருங்க அந்த அளவுக்கு. காட்டினுடைய முகப்பு பார்த்திங்கன்னா வடக்கு திசையை பார்த்த மாதிரி காடு அமைஞ்சிருக்குதுங்க. இதில் ஈசானியத்துலேயே வந்து கிணறு, அதாவது வாஸ்துப்படி ஜலமூல ஏரியாவிலேயே வந்து கிணறு அமைஞ்சிருக்குது. தென்னை மரம் வந்து காய்ப்பு மரம் ஒரு முப்பது மரம் வருங்க. முப்பது ஒரு ஐம்பது மரத்துக்கு வரைக்கும் வருங்க. எல்லாமே பெரிய மரம் தான், நல்ல காய்ப்பு. ஆறு ஏக்கரா மொத்தம் நான் பார்க்க வந்தது ஆறு ஏக்கரு. ஆறு ஏக்கருக்கு வந்து மொத்தமே ஒரு ஐம்பது மரம் தான் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம வந்து ஜலமூலையிலேருந்து தான் வந்தோம். ஜலமூலை திசையில் வடக்கு திசையில் கிணறு அமைஞ்சிருக்குதுங்க.
பாருங்கள், கிணத்துல தண்ணி மேலேயே இருக்குது. குத்தகை கோட்டங்களுக்கு ஒரு செட்டு ஒன்று சின்னதாக உங்களுக்கு அப்புறமா சுற்றி காட்டுறேன். ஒரு சின்னதாக ஒரு மாமரம் லைன் ஒன்று வந்துங்க ஓரமாக ரோட்டுக்கு பக்கத்துலேயே காட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக போகுது. நம்ம பார்க்க வந்த காட்டுக்கு சர்வீஸ்க்காகத்தான் அந்த லைன் வருது. மேற்கொண்டு இந்த காட்டுக்கு தண்ணி சோர்ஸுக்கு கிணறு ஒன்று பார்த்தீங்க. அதுபோக வந்து போரும் இருக்குது. போரு, சர்வீஸு, கிணறு எல்லாமே தனிப்பட்ட முறையில், எந்த ஒரு கூட்டுக்கு எதுவும் இல்லை. நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டார், நீங்கள் தோட்டம் போடுறது வீடியோ போடுறதெல்லாம் கரெக்டு, எதை பார்த்தாலும் கூட்டு கூட்டு கூட்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா நான் தோட்டம் பார்க்க போகிறேன், கூட்டாக இருக்கிறத கூட்டுன்னு தான் சொல்லணும், தனியாக இருக்கிறத தனிப்பட்ட முறையில் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுறேன். எல்லா தோட்டத்துக்குமே தனி கிணறு தனி போருன்னு அமைகிறதெல்லாம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பில்லை ராஜா. அதனால் உள்ளது உள்ளபடி போடுறது தான் என்னோடய வேலை. நாம் தனித்தோட்டம் போடுற போது தனித்தோட்டம் வரும்போது நீங்கள் பார்த்து வாங்கிக்க வேண்டியதான். அதை என்னை ஃபோன் பண்ணுங்கள், என்கொயரி பண்ணுங்கள், கேளுங்க, சொல்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், இந்த பக்கம் சிறுவாழை. அப்புறம் இந்த வாய்மூலை பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கராவுக்கு மேலே சும்மா குறைய போட்டு வச்சுக்கிறாங்க. இது வெள்ளாமல் பண்ணல, அது குத்தகைக்கு ஓட்டுறாங்க. அவங்க என்ன கணக்குன்னு தெரில, ஒரு ஒரு ஏக்கரா குறை போட்டாங்க. தென்னை மரமெல்லாம் சிறப்பான காய்ங்க, நல்ல கொலை கொலையாக கொத்து கொத்தாக கொலை கொலையாக இருக்குது. இருங்க காட்டுறேன். அது கொஞ்சம் வீடியோவில் வந்து தெரிய மாட்டேங்குது, மரம் மரம் உயரமாக இருந்தால் வீடியோவில் தெரிய மாட்டேங்குது. பாருங்க, இருட்டு அடித்த மாதிரி தெரியுது உங்களுக்கு. நானும் பிரைட்னஸ் வச்சு தான் எடுக்கிறேன். பாருங்கள், அடி மரத்தில் பாருங்கள், தெரியுதுங்களா? இருட்டடிச்ச மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் உங்களுக்கு மங்கலாக தெரியுது. காயெல்லாம் நிறையா இருக்குது மரத்தில், நிறைய எல்லா மரத்துலேயுமே இருக்குதுங்க காய். ஒரு மரத்தில் தான் காய் இருக்கிற மரத்தில் தான் காட்டுறாங்கலாம் நினச்சிக்க வேண்டாங்க. எல்லா மரத்துலேயுமே குலை குலையாக கொத்து, அந்தளவுக்கு சிறப்பான காய்ங்க. அதனால் தென்னை மரம் ஒரு ஐம்பது மரம் தான் இருக்குது, அந்த அளவுக்கு காய் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு உண்டான வாய் மூலம் இதுதாங்க.
இதுதான் வாயு மூலைங்க. வாயு மூலையும் ஜலமூலையும் ரோடு பேஸில் அமைஞ்சிருதுங்க. இப்போ இதிலிருந்து இந்த தடம் ஒன்று போகுது பார்த்தீங்களா, இந்த தடம் வந்து இந்த காட்டுக்கு பாத்தியம் இல்லைங்க. இது வந்து பக்கத்து காட்டுக்கு சேர்ந்தது. நம்ம காடு வந்து இது வரைக்கும் இதுதான் பொலிங்க. இந்த கருங்கல் கட்டடம் தான் மேற்கு திசைக்கு உண்டான பொலி வரப்பு. இதிலிருந்து வந்து ஒரு நேராக வந்து அக்னி மூலை வரைக்கும் போகுது. அக்னி மூலைக்கே போகுது இல்லை, குபேர மூலைக்கு போகுது. கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். இதிலிருந்து ஒரே நேராக குபேர மூலைக்குங்க. வீடியோ பெருசாயிரு உங்களுக்கு, இருங்க அந்த பக்கம் போய் காட்டுறேன். போர் பாருங்கள், இதுதான் போரு இந்த இடத்துல. இதிலிருந்து சப்ளை ஆகுது. ஃபுல்லாக பக்கத்து தோட்டமெல்லாம் வந்துங்க ஃபுல்லாக கரும்பு தாங்க போட்டுக்கிறாங்க. இந்த பகுதியெல்லாம் கரும்பு ஃபுல்லாக போட்டுக்கிறாங்க. இப்போ நான் பார்க்க வந்த காடு இந்த வாழையும் தான். அந்த செவ்வாழை போட்டுக்கிறாங்களே இதுதான். வாயு மூலையிலிருந்து குபேர மூலைக்கு அப்படியே ஒரே நேரு தாங்க. இதுதாங்க நான் பார்க்க வந்த காட்டுக்கு இதுதான் வந்து குபேர மூலைங்க. இதோட காடு முடிஞ்சுது. இது வந்து பக்கத்து காடு. இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சுருக்கிறாங்கல்ல, இதெல்லாம் பக்கத்து காடு. நான் பார்க்க வந்த காடு இதோட முடிஞ்சுது. இதுதான் குபேர மூலை. இதிலிருந்து வந்து அக்னி மூலைக்கு ஒரே நேரு தான். காடு வந்துங்க ஒரு செவ்வக டைப்பில் எல்லாம் நேருக்கு நேராக இருக்குது, பெருசாக கிராஸே கிடையாது. ரோடு பேஸ் நீளி அதிகங்க, ரோடு பேஸ் அதிகம். அகலம் வந்து பார்த்திங்கன்னா கம்மி. அதாவது இந்த அகலம் தெற்கு வடக்கு அகலம் வந்து கம்மி, கிழக்கு மேற்கு நீளம் வந்து ஜாஸ்திங்க. ரோடு பேஸு ஜாஸ்தி. அந்த மாதிரி இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இந்த வரப்பு வரைக்கும் தான். வரப்பு ஒரே நேரு. போய் தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், இது வந்து அப்படியே கல் கட்டடம். இப்போ நமக்கு குபேர மூலையிலிருந்து, அதாவது மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசைக்கு போயிட்டுருக்குறேங்க. அதாவது அக்னி மூலைக்கு போயிட்டுருக்குறேங்க. பாருங்க, காடு எல்லாம் வாழை தான், ஃபுல்லுமே மா வாழை தான். செவ்வாழை, தேன் வாழை, மொந்த வாழை, இப்படி எல்லாமே வாழை வந்து ஃபுல்லாக வாழை தான். ஆறு ஏக்கரை முழுசுமே. இந்த காட்டுக்கு தெற்கு திசையில் இருக்கிற தோட்டமெல்லாம் பாருங்கள். இந்த காடு முழுசுமே தென்னம்பழம் வச்சுட்டாங்க. அதுக்கு அந்த பக்கம் வாழை, மேற்கு திசையில் கரும்பு, எல்லாமே சுற்றி சுற்றி எல்லாம் வெள்ளாமை தாமுங்க. ஏரியா தண்ணி ஏரியாங்க. அதனால் பெருசாக தண்ணிக்கு எல்லாம் பிரச்சனை இல்லை. நம்ம கிணத்துல பார்த்தா கிணத்துல தண்ணி மேலேயே கிடக்குது. வர வழியில் போரையும் பார்த்தோம். சர்வீஸ் வந்து ரெண்டுக்கு இஞ்சி வந்து பத்து பத்து ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க.
காட்டோட சரிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தெற்கு சரிவு தான் அமைஞ்சிருக்குது. அதெல்லாம் பெரிய சரிவெல்லாம் இல்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லைட்டான சரிவு தான். மண் பார்த்திங்கன்னா களிமண் கலந்த செம்மண் மாதிரி, அந்த மகிழி மண் மாதிரி தான் வருதுங்க. நல்ல மண் தான், விவசாயத்துக்கு உகந்த நல்ல மண் தான். மண்ணுக்கு எந்த குறைபாடும் இல்லை. இந்த பக்கத்து காடெல்லாம் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் செம்மண் சரளி மண் மாதிரி வருது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குதுங்க மண். என்னென்னா உழவு ஓட்டினா தான் உங்களுக்கு கண் மண்ணினுடைய கலர் வந்து நல்லா ப்ரைட்டாக தெரியும். கொஞ்சம் வெள்ளாமையோடு இருக்கும்போது அந்த வெள்ளாமை முடி வரைக்கும் உழவு எதுக்கு ஓட்டுறாங்க, இப்போ புல் போட்டிருந்தால் பிடிங்கி விடுவாங்க. அதனால் வந் மண்ணெல்லாம் குறை இல்லைங்க, நல்ல மண். நீங்கள் இது வந்து பின்னாடி நீங்கள் உங்களுக்கு வி விருப்பப்பட்டால் இந்த லைனில் தென்னை மரம் இருக்குது. லைன் லைனாக பொலிவாரமாக சுற்றுப்புள்ள மாதிரி வச்சுக்கிறாங்க சால் மரம். இது வந்து தேன் வாழைங்க. அந்த பக்கமெல்லாம் வந்து செவ்வாழை பார்த்தீங்க, இந்த பக்கம் தேன் வாழை. இப்படி எல்லாமே காடு முழுசுமே வாழை தான் பயிர் பண்ணிக்கிறாங்க. அதாவது நீங்கள் விருப்பப்பட்டால் தென்னந்தோப்பு பாக்குத்தோப்பு வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் இந்த ஏரியாவுக்கு. இந்த ஏரியாவில் நான் வர வழியில் பார்த்தேன், அதிகபட்சமாக பாக்குத்தோப்பு நிறைய பக்கம் வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து விருப்பப்பட்டால் தென்னந்தோப்பு பாக்குத்தோப்பு வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஏரி சிறப்பான ஏரியாங்க. நம்ம பர்கூர் போகிற வழியில் இருக்குது, கட் ரோட்டில் இருக்குது. பர்கூர் போகிற மெயின் ரோட்டில் இல்லை, கட் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. கட் ரோட்டில் இருந்தாலும் ஏரியா வந்து நல்லா ஒரு ஒரு குளு குளுன்னு நல்லா ஜில்லாக இருக்குதுங்க. இது இதில் தாங்க வந்து நான் சொல்லாதே வந்துட்டு பேசிட்டு இந்த அக்னி மூலைங்க, அக்னி மூலைக்கு வந்துட்டோம். இதுதாங்க அக்னி மூலை. இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை கட்டாகலை, நல்லா இருக்குது. மறுபடியும் நாம் வந்து இப்போ கிழக்கோட்டில் தெற்கு ஓரமாக இருக்கிறோம். தெற்கு கடைசியில், தெற்கு திசையில் கடைசியில் கிழக்கோட்டில் இருக்கிறோம் அக்னி மூலையில். இங்கேருந்து ஜலமூலையில் வீடியோ ஸ்டார்ட் பண்ண முடியல, அந்த ஏரியாவுக்கு போகிறோம். இந்த பக்கம் கிழ பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கரும்பு தான் போட்டுக்கிறாங்க. நாம் பார்க்க வந்த காலம் முழுசுமே வாழை தாங்க, வேறு எந்த வெள்ளாமையும் கிடையாது. என்னென்னா வாழையினுடைய ரகம் மட்டும் மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. தேன் வாழை, மொந்த வாழை, செவ்வாழைன்ட்டு மா ரகம் மட்டும் மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. மற்றபடிக்கு வெள்ளாமையில் ஒரே ஒன்று தான். நிறைய ஆறு ஏக்கரா ஒட்டுக்கா இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டு ஏக்கராவுக்கு மாற்றி மாற்றி வெள்ளாமை பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் மாற்றி ஒரே மாதிரி பண்ணிக்கிறாங்க. அதுவும் பிரச்சனை இல்லை, நல்லா தான்.
அதனால் காடு வந்து இப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை எழுபது லட்ச ரூபா சொல்கிறாரு. நேரில் வாங்க, காடு பிடிச்சிருந்துச்சின்னா.